திருச்சி அருகே உள்ள அல்லித்துறையில் பிரசித்தி பெற்ற செவிட்டு மாரியம்மன் கோயில் உள்ளது. இதன் வைகாசி திருவிழா கடந்த பனிரெண்டாம் தேதி துவங்கியது. விழாவின் முக்கிய நிகழ்வான தேரோட்டம் இன்று நடைபெற்றது. தேரை வடம் பிடித்து இழுத்து பக்தர்கள் பரவசமடைந்தனர். ஏராளமான பக்தர்கள் பால்குடம் எடுத்தும் அலகு குத்தி தீக்குண்டம் இறங்கி வேண்டுதல் நிறைவேற்றினர். பக்தர்கள் கொண்டு வந்த பாலால் அம்மனுக்கு பாலாபிஷேகம் நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மன் தரிசனம் செய்தனர்.
சூப்பர்ண்ணா, தட்டா கையை தட்டுங்கண்ணா, என்கரேஜ் பண்ணுங்க, அவரை விட்டுருங்க. சூப்பர்ண்ணா, சூப்பர்ண்ணா, சூப்பர்ண்ணா. இப்ப இங்க அனுப்பிச்சுண்ணா. இந்த குழந்தைகளை கூட்டு போய் தயவு செஞ்சு போயிருங்க, அம்மா ஓரமா போயிருங்க. தம்பி நிப்பாட்டு, நிப்பாட்டு, நிப்பாட்டு.